அனைவருக்கும் வணக்கம். இன்று கொழும்பு புறக்கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் தொடர்ச்சியாக பதிமூன்று நாட்களாக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடுறார்கள். அவருடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேணும் என்றது அவருடைய கோரிக்கை மாத்திரமல்ல, என்னுடைய கோரிக்கை, எங்களுடைய கட்சியினுடைய கோரிக்கை. ஐந்து வருடங்களாக பாடசாலைகளிலே ஆசிரியர்களாக கடமை புரிந்தவர்கள் எங்களுக்கு ஆசிரியர் நியமனத்தை வழங்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். இதனை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தலுக்கு முன்பாக இவர்களுக்கு அவருடைய, அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி காலம் வந்தால் ஒரு மிக குறைந்த காலப்பகுதிக்குள்ளே நாங்கள் இந்த நியமனங்களை வழங்குவோம் என்றெல்லாம் என்னுடைய காது கட்டத்தக்கதாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதிநிதிகள் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக, உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்பாக சொல்லி இவர்களை பயன்படுத்தினார்கள். இன்று பதிமூன்றாவது நாளாக இவர்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டும் கூட இதுவரைக்கும் இவங்களுக்கான நான் அறிந்த வகையிலே அரசு தரப்பால் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை கூட நான் அவதானிக்கவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இதிலேயுமே தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க போ வாக்களிக்கவில்லை. மாகாண சபை தேர்தல் நடந்தாலும் வாக்களிக்க போறது இல்லை, அது வேற விடயம். ஆனால் நாட்டிலே பல பகுதிகளிலே ஜனாதிபதி அவர்களை நம்பி மக்கள் வாக்களித்தார்கள். அது வெறும் ஜனாதிபதி அவர்களை நம்பி வாக்களித்தார்களே தவிர இந்த அமைச்சர் மேரனை, இந்த சில்லற பாட்டியை நம்பி மக்கள் வாக்களிக்கல. ஜனாதிபதிக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. உடனடியாக இந்த விடயத்திலே தலையீட்டு செய்து இந்த அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வை, நியாயமான ஒரு தீர்வை, இவர்கள் செய்த சேவையை மதித்து இவர்களை இவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு தீர்வினை உடனடியாக வழங்க வேண்டும்.